Cinema நடிகரும் புதுச்சேரி வெற்றிக் கழகத்தின் தலைவருமான அஜயின் வீட்டில் கடந்த 3 நாட்களாக பதுங்கியிருந்த மர்ம நபர். நடிகர் அஜய் வீட்டு மொட்டை மாடியில் உடற்பயிற்சி செய்வது வழக்கம். காலையும் மாலையும் உடற்பயிற்சி செய்வார் என்பதை அறிந்த அந்த மர்ம நபர் அவ்வளவு பெரிய சுற்றுச்சுவரை தாண்டி குதித்து உள்ளே நுழைந்துள்ளார். நடிகர் அஜயின் நடவடிக்கைகளை பின்தொடர்ந்து பார்த்தாரா, வேவு பார்த்தாரா என தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒய் பிரிவு பாதுகாவலர்கள் ஏற்கனவே அஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி வீட்டு காவலர்களும் இருக்கின்றனர். பல அடுக்கு பாதுகாப்பை தாண்டி எப்படி உள்ளே நுழைந்தார்? அது மட்டுமின்றி அஜயின் வீட்டில் சில அணில் குஞ்சுகளும் இருக்கும் என சொல்லப்படுகிறது. அவர்களையும் மீறி எப்படி உள்ளே நுழைந்தார் என்ற கேள்வியும் சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. ஒருவேளை அணில் குஞ்சுகளுக்கும் இந்த மர்ம நபருக்கும் வித்தியாசம் தெரியாமல் இவரும் கட்சியின் மாவட்ட செயலாளர் என நினைத்து ஒய் பிரிவு அதிகாரிகள் இந்த மர்ம நபரை உள்ளே அனுமதித்தனரா அல்லது மரம் ஏறி உள்ளே வந்தாரா என மர்மமாகவே உள்ளது. 2 நாட்கள் கழித்து எனக்கு பசிக்கிறது என அந்த மர்ம நபர் அஜயிடம் கேட்க, அவரோ யாரா நீ என சுதாரித்து கொண்டு காவலர்களை வைத்து அந்த மர்ம நபரை வீட்டிலிருந்து வெளியே அனுப்பினார். வீட்டையே பாதுகாக்க முடியாத இவர் நாட்டையா பாதுகாக்கப் போகிறார் என குமுறுகின்றனர் அணில் குஞ்சுகள்.
நம்ம ஊர்ல தளபதி வந்திருக்காரு.
ஆமா ஆமா, தளபதி.
பாரு.
இருக்காருல
தளபதி
அப்படியே பல பலன்னு இருக்காருல, மெழுகு பொம்மை மாதிரி இருக்கு.
மெல்லுக்கு
தளபதி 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 என்ன பாருங்க தளபதி.
தளபதி தளபதி
அதே காப்பு, அதே காப்பு, அந்த படத்துல இப்படி இப்படி பண்ணுவார்ல அந்த காப்பு, அதே காப்பு.
அவரு குத்தாரியா அதே கப்பு தான். ஏய் ஆமாடா, சூப்பர்ரா.
ஐயோ ஒரு போட்டிருக்க சட்டை எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கும்ல.
ஏய் கை நீட்டு கை நீட்டு.
தளபதி தளபதி எங்களை பாருங்க தளபதி.
தளபதி தளபதி
தளபதி கை பட்டுருச்சுடா, கை பட்டுருச்சு.
தளபதி தளபதி
10 நாளைக்கு கழுவ மாட்டேன் அந்த கையை நான். தளபதி
நான் இரு, நான் துண்டு போறேன்.
தளபதி
தளபதி தளபதி தளபதி தளபதி.
தளபதி தளபதி.
ஏய் துண்டை வாங்கிட்டாரு, என் துண்டை வாங்கிட்டாரு தளபதி, என் துண்டை வாங்கிட்டாரு.
தளபதி தளபதி எங்க பாரு, பாரு, தளபதி மாத்திட்டாரு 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 மாத்திட்டாரு.
Jolly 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 சூப்பரா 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 ஜாலியா ஜாலி. ஏய் நம்ம போலாம்டா போலாம்டா.
இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன்.
ஆமா அவள்தான் போ, இதுக்கப்புறம் அவள்தான்.
ஜாலிடா.
பாய் தளபதி, பாய் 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 பாய்.
பாய் தளபதி, அடுத்த வாங்க.
Bye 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 bye.
எங்க
போயிட்டா?
எங்கம்மா போன நீனு?
ஓ
டியூஷன் மிஸ் ஓடவே இல்லை, போயிட்டாரா?
இங்க பாரு, தளபதி என் கையை தொட்டாரு தெரியுமா?
என் துண்டெல்லாம் எடுத்துட்டே போயிட்டாங்க.
ஜாலியா இருந்துச்சு.
என்ன பார்த்தாரு தெரியுமா?
நாங்கெல்லாம் ஜாலியா சொல்லுவோம், எல்லாருக்கிட்டே சொல்லுவோம் நாங்க.
மிஸ் பண்ணிட்டல.
நான் வந்துக்கிறேன் தானே சொன்னேன், நீ ஏன் சொல்லவே இல்லை? நான் எவ்வளவு தூரம் ஓடியா இருந்தாங்க தெரியுமா?
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ம்
நான் எப்படியாவது எங்க அப்பா போனை வாங்கி போஸ்ட் எல்லாம் போடுவேன், தளபதி என் கையை தொட்டுட்டாரு அப்படின்னு.
என் துண்டே அவர்கிட்ட தான் இருக்குது.
ம் ம்.
பாவம் இவன் பார்த்தா.
பசி எத்தனை போயிட்டாரு தளபதி தான்.
துண்டுங்க அது ஏன் துண்டு தான், அது உனக்கு நான் தான் கொடுத்தேன். பா.
ஐயா
இவன் பொய் புழுவியா?
உன்னெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. இவன் போயிட்டே சீப்பா.
ஸ்கூல் ஃபுல்லா போய்
யார் சொல்றது? என்ன
ஏ அவர்
பொய்
பார்த்தாரு அவரு.
நாங்கெல்லாம் பார்த்தோம்.
பார்க்கவே இல்லை. அவர் எல்லாரையும் பார்த்தாரு. அவருக்கு ஒன்றரை கண்ணு, அவர் இப்படி பார்த்தாரு, இவர் நினைச்சிட்டு ஐயோ நான் பார்த்தாருன்னு.
சீ போய் போய் சொல்றப்பா, பாக்குறேன்னு போய்
பொய் புழுவி போடா, பொய் புழுவி பொய் புழுவி.
போ.
சொல்றேன். சீ போ.
ம்.
வாங்கம்மா வாங்க, எங்களுடைய வாகனம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இங்க இருக்கும். அதுல அற்புதமான ஒரு சிங்கத்தை பத்தின விளக்கத்தை கூட்டத்தை நாங்க வச்சிருக்கோம். வாங்கம்மா வாங்க, உங்களுக்காக ஒரு அரிய ஷோ காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க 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 வாங்கம்மா வாங்க, எங்களுடைய சர்க்கஸை பார்க்க வந்ததுக்கு நன்றி.
சிங்கம்
எவ்வளவு பெருசா இருக்குல்ல.
வாங்கம்மா வாங்க.
என்ன சிங்கம் இவ்வளவு அமைதியா இருக்கு?
இந்த சிங்கம் எப்பவுமே அமைதியா தாங்க இருக்கும், எந்த பிரச்சனையும் பண்ணாதுங்க, சைலண்டா இருக்கும். ஆமா,
ஆக்ரோஷமெல்லாம் கத்தாதா?
கத்தும். அது எப்பயாவது ஒரு தடவை மட்டும், இப்ப பிரஸ் மீட் ஏதாவது வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா திடீர்னு ஹே அப்படின்னு கத்தும், அந்த நேரம் மட்டும். மற்றபடி ஆமா, அது வந்து பசிக்கும் போதுதான் அது சாப்பிடும்.
தூங்கினே இருக்கேனா? எப்பயுமே தூங்குமா?
ஆனா இந்த சிங்கம் கொஞ்சம் வித்தியாசமானது, சனிக்கிழமை மட்டும்தான் சாப்பிடும்.
ஓ
சனிக்கிழமை மட்டும்தான் வரும், சனிக்கிழமை மட்டும்தான் வேட்டையாடும்.
மத்த நாள்லாம் தூங்கிட்டே தான் இருக்குமா?
ஆம், உலகத்திலேயே சோம்பேறியான மிருகங்கள்ல 4 மிருகம், நாலாவது வகையில இதுதான் இருக்கு.
ஓ
இந்த மிருகம் வந்து அதுலயே ஆண் சிங்கம் இருக்குல்ல, இருக்கிறதுலயே கேவலமான சோம்பேறியான ஒரு படுமட்டமான ஒரு அனிமல். அதை காட்டுக்கு ராஜாவா போட்டு வச்சிருக்காங்க நம்ம மடப்பயலுக. அதை வந்து இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல இந்த ஆண் சிங்கம் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் வேட்டையாடும். அதுவும் வேற ஏதாவது பெண் சிங்கம் வேட்டையாடுறதை புடுங்கி தின்றக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த மாதிரியான சிங்கம், அற்புதமான சிங்கம்.
இந்த சோம்பேறி சிங்கத்தை வச்சுட்டு எப்படி உங்க பொழப்பு ஓடுது?
ஷோ காட்டி தான் வார வாரம் சனிக்கிழமை இந்த மாதிரி எங்கேயாவது கூப்பிட்டு போவோம். மார்க்கெட் பிளேஸ்ல எங்கேயாவது தலைவர் முன்னாடி சிலைகள் முன்னாடி நின்று நாங்கள் அப்படியே கைத்தட்டி கூத்தாட்டி அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஷோ காட்டி தான் நாங்கள் எங்கள் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
அந்த சிங்கத்து கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? செல்ஃபி.
செல்ஃபி எடுக்கலாம், ஆனா பாயக்கூடாது. நீங்க பொதுவா சிங்கம் தான் பாயும், ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமானது. சிங்கத்து மேல இவங்க பாயிறாங்க, அப்படி நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சிங்கத்தை கூண்டை சுத்தி கிரீஸ் தடவி இருக்கும். அது மேல நீங்க யாரும் தொற்று ஏறிடக்கூடாது,
ஆ. ஏறக்கூடாதா?
ஏன்?
ஏறக்கூடாது. இல்ல இல்ல, அது கிரீஸ் தடவி இருக்குன்னா நாங்க அதை பாதுகாத்து நாங்க வச்சிருக்கிறோம்.
ஆ.
சரிங்களா?
ஷோகேஸ் பொம்மை மாதிரி.
ஆமா ஆமா, அப்படிதான் நாங்க வச்சிருக்கோம்.
ஆ.
கூட இருக்கிற வேற சிங்கம் எந்த சிங்கத்தையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். வேற
ஓ!
அப்படியா?
சோம்பேறி சிங்கம், அதுக்கு பேர்லாம் வச்சிருக்கோம்.
ம்.
புஷி, அது இந்த மாதிரி நிறைய பேர் வச்சிருக்கோம்.
ஆ.
ஆனா இந்த சிங்கத்தை மட்டும் தான் நாங்க எப்பவுமே ஷோக்காக
ம்.
ஓ!
கொண்டு வருவோம்.
அது என்னென்னலாம் பண்ணும் அது?
இப்ப
யாராவது எழுதி கொடுத்தா அது அழகா அப்படியே படிக்கும், அப்படியே
ம்.
ஆ.
படிக்கும். சில நேரங்கள்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
ஆ. ஓ!
ஆமா, மத்தபடி அதுக்கு என்ன பாவம் எதுவுமே தெரியாது.
ஓ!
தனி விமானத்துலதான் ஒரு அந்த மாதிரி எலைட்டான ஒரு சிங்கம்
ஓ!
ஓ!
இல்ல இப்போ நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த சிங்கம் எங்க இருந்தது?
தனியா தான் இருக்கும். ஆமா, அது நல்லா ஒரு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல வச்சு சினிமால வச்சு ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. அப்ப நல்லா ஒரு ஷோலாம் பண்ணி நாங்க சம்பாரிச்சிட்டு இருந்தோம்.
ஆ.
இப்ப நான் இது வரதில்லை, கால் ஷீட்டு எதுவும் பெருசா இல்லை.
ம்.
அதனால இங்க கூட்டிட்டு வந்துட்டோம் இந்த சிங்கத்துக்கு.
அதுவே ஓ! நான் கூட அவ்வளோ வருமானத்த உட்டு வருதுன்னு நெனச்சேன்.
ஆ.
ஆமா, அது ஷூட்டிங்னாலே எல்லாருக்குமே வரதானே செய்யும்.
ஆ.
அதனால இதை இப்ப கூட்டு வந்துட்டோம். இந்த அரசியலுக்காக கூட்டு வந்து கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
சரி.
எது இது ஏழ்மையான சிங்கமா? இல்ல ரொம்ப பணக்கார சிங்கமா?
ரொம்ப எலைட்டுமா இருந்தா கடலொட்டி இருக்க ஏதாவது ஒரு பெரிய பங்களால தான் இருக்கும்.
ரொம்ப ஏழை. ஆ.
ம்.
பெரிய வசதியான கார்ல வரும், தனி விமானத்துல தான் பயணிக்கும்.
ம்.
நல்ல ஒரு எலைட்டான பஸ்ஸில் தான் பயணிக்கும்.
ம்.
கீழே கீழே எங்கேயும் இறங்காது. நல்ல எலைட்டான வருஷத்துக்கு ஒரு தடவை ஷூட்டிங் போனால் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது பண்ணோம்.
ம்.
இப்போ கூட அழகா வாரத்துக்கு ஒரு நாள் நாங்கள் பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
ஓ!
ஸ்கின் அலர்ஜி இருக்கு. 3 நிமிஷம் தான் ஒரு போராட்டமே.
நீங்க சொல்
கோவம் வந்தா கூட உச்சகட்ட ஆர்ப்பாட்டமே நடத்தினா கூட ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே வெயில்ல இருக்க முடியாது சிங்கத்தால. அவ்வளோ நாங்கள் பார்த்து பார்த்து வச்சிருக்கோம்.
ஓ!
ஒரு கடைசி ஒண்ணுங்க. நீங்க சொல்றது மட்டும் தான் கேட்குமா? இல்ல அதுக்கு சுய அறிவுலாம் இருக்கா?
அது எங்களுக்கே அது டவுட்டு தான். அது நைட்டு காலைல சாயங்காலம் 3 மணிக்கு தான் அந்த சிங்கத்துக்கு விடியும்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் ஏதாவது எழுதணும்னு தோணுச்சுன்னா யாராவது எழுதி வந்து கொடுப்பாங்க. அதில் கையெழுத்து மட்டும் அந்த சிங்கம் போட்டு அறிக்கையாக போடும்.
ம்.
மற்றபடி எப்போ என்ன மூட்ல இருக்குன்னு யார் சொல்ற கேட்குன்னு இந்த சிங்கம் தெரியும். அந்த மாதிரி ஒரு வச்சிருக்கோம்.
திடீர்னு உங்கள கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, கஷ்டம், வாய்ப்பே இல்லை, கஷ்டம்,
ம்.
ம்.
சரி.
சரி, சரி.
வாய்ப்பே இல்லை.
சரிங்க.
பிடிச்சிருக்குங்களா?
ஆ.
ம்.
நீங்க அடுத்த வாரம் வாங்க. ஒரு காக்காலாம் வச்சிருக்கேன்.
ஆ.
ஆ.
காக்கா கழுகு கதை வச்சிருக்கேன், அணில் கதை வச்சிருக்கேன், அப்பா பையன் பெரிய சட்டை அந்த கதையெல்லாம் கூட நான் வச்சிருக்கேன்.
ஆ. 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 ஆ.
அடுத்த வாரம் வாங்க.
வாரேன், வாரேன்.
ம். சரி.
அடுத்த வாரம் நான் அங்கே அடுத்து பக்கத்து ஊருக்கு போகணும்.
ஆ.
வாரம்
நன்றி, நன்றி.
சரி, சரி. சரிண்ணா.
ஓகே, வரேன்.
பாய், பாய், பாய்ண்ணா.
முடிஞ்சா அடுத்த வாரம் சனிக்கிழமை அந்த ஊருக்கு ஆளுங்க எல்லாரையும் கூட்டு வந்துருங்க.
ஆ சரிண்ணா, சரிண்ணா.
சரி, வாங்கம்மா வாங்க.
ம் பாய்.
எங்களுடைய வாகனம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து போயிடும்.